கணேசாய நமக. முருகாசரணம். பொங்கல் வரிசை. நம்ம வீட்டில் இருந்து வேறொரு வீட்டுக்கு வாக்கப்பட்டு போன அக்கா தங்கச்சிங்களுக்கு அத்தைகளுக்கும் பொங்கல் வரிசை கொடுத்து விடுறது டெல்டா பக்கம் வழக்கம். முதல்ல பொங்கல் வரிசைனா என்னன்னு தெரிஞ்சுக்கலாம். இந்த வரிசை வரிசைங்கிறது பொங்கல் வைக்க பானை, பச்சரிசி, வெல்லம், சீனி, ஏலக்காய், முந்திரி, திராட்சை, நெய், வாழைப்பழம், காய்கறிகள், கரும்பு, அரிசி, பூ, சோம்பு, சீப்பு, கண்ணாடி வகையறாக்கள்னு பல பொருட்கள் பொங்கல் அன்னைக்கு மொதல் நாள், அதாவது மார்கழி கடைசி நாள், சகோதரன் வீட்டிலிருந்து சகோதரி வீட்டுக்கு வண்டியில் ஏற்றி அனுப்பி விடுவாங்க. சகோதரன் வீட்டிலிருந்து வரிசை கொண்டு வருவாங்கன்னு தடபுடலா பாயசம் வடைன்னு சமைச்சு வச்சுட்டு பிறந்த வீட்டு வரிசைக்காக வழிமேல் விழி வச்சு காத்திருப்பாங்க. வழக்கமாக மதிய சாப்பாட்டுக்கு வர மாதிரி தான் பிளான் பண்ணுவாங்க. அப்படி இப்படி லேட்டாகி ரெண்டு மூணு மணி ஆச்சுன்னா வீட்டுக்கும் வாசலுக்குமா நடந்து நடந்து பார்த்து பார்த்து கண்ணே பூத்து போகும், வாசப்படி தேஞ்சு போகும். ஒரே படபடப்பாக கடந்து தவிப்பாங்க. அந்த தவிப்பு தான் இரத்த பந்தம் கொடுக்கிற பிணைப்பு, நெருக்கம், உரிமை எல்லாமே. நன்றி.